Hi friends, நீங்கள் ஜென்யூன் பார்ட் டைம் ஜாப்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து S B O Digital Marketing தான். இந்த ஜாபுக்கு உங்கள் நேமும் குவாலிஃபிகேஷனும் இந்த WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு யூடியூப்பில் எப்படி வீடியோ பார்க்கணுன்னு தெரியாது. இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியவங்க யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணி அதில் வர வீடியோஸ் தான் அப்படியே கண்டினியூஸாக பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், செலக்டிவாக என்ன வீடியோ பார்க்க தோணுதோ அவங்களுக்கு போட தெரியாது. எக்ஸாம்பிளாக அவங்க சாமி பாட்டு கேட்குறாங்கன்னா சாமி பாட்டு எப்படி பார்க்கணுன்னு தெரியாது, மற்றவங்கக்கிட்ட கேட்டு தான் போடுவாங்க. அதே மாதிரி அதாவது பழைய படங்கள் பார்க்கணுன்னாலும் அவங்களுக்கு அப்படி எப்படி சர்ச் பண்ணணும்னு தெரியாது. அந்த அதை சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லும் நினைக்கும் போது தான் இந்த வீடியோ ஒன்று மேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நாம் ஏ சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
சேனல் ஓப்பன் பண்ணிக்கங்க.
ஃபஸ்ட்டு யூடியூப் பண்ணிக்கிட்டு இங்கே சர்ச் பார் இருக்கும்.
ஓப்பன்
சர்ச் பாரில் இப்போ பெரியவங்களுக்கு இது தெரிஞ்ச பிரியாணி செய்வது பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்துருச்சு. பிரியாணி செய்வது எப்படி தமிழ் வந்துருச்சிங்களா? நிறைய வீடியோ இருக்கும். இதில் எந்த வீடியோ இருக்கோ அதை நம்ம கற்றுக்கலாம். அதே மாதிரி பஸ் புக் பண்ணுவது எப்படி அப்படின்னாலும் அப்படியே டைப் பண்ணிங்கன்னா புக்கிங் செய்வது எப்படி, அதுவும் நிறைய வீடியோஸ் வரும். நம்ம எந்த வீடியோஸ் வேணாலும் எடுக்கலாம். இது ஒரு ஃபஸ்ட்டு டைப். இது செகண்ட் டைப் வந்து என்னென்னா, இந்த வீடியோ பக்கத்து இந்த ஐக்கான் பக்கத்துலேயே பாருங்கள், மைக் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குங்களா, அங்கே கிளிக் பண்ணுங்கள். பஸ் புக்கிங் செய்வது எப்படி பார்த்தீங்களா வந்துருச்சு. இன்னொரு time Next biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா?
Bus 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 bus.
பிரியாணி செய்வது எப்படி
Biryani Sivathua Patti.
பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு. அதே மாதிரி பாருங்கள், சாமி பட பாடல்கள்.
Sami Padam Padalgal.
சாமி படம்னு போட்டும்போது நம்ம சாமி படத்தில் வர பாட்டு வந்துருச்சு. இதுவே அம்மன் பாடல்கள். அம்மன் பாடல்கள்
Aman Padalgal.
பாருங்கள், நிறைய வந்துருச்சு பாருங்கள். சிவாஜி பட பாடல்கள்,
Sivaji Padam Padalgal.
பழைய பாட்டு எப்படி, அதேமாரி எம்ஜிஆர், அதேமாதிரி நிறைய இருக்குங்க. நம்ம எது வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இதுக்காக தான் நம்ம ஏதோ ஒன்று யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இது யோசனை தெரிஞ்சது. சரி, இந்த நம்ம இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஆன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே கைஸ், மறக்காமல் நம்ம வீடியோ Subscribe பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதோ டவுட்டர்ஸ் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதில் சொல்கிறேன்.
This video sponsored by S B O Digital Marketing.
Thanks guys.